கொண்டு Tamil Thowheed ஜமாத் என்ற இந்த பேரியக்கம் பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகளை தகர்க்கக்கூடிய விதத்தில், ஏக இறை கொள்கையை நிலைநாட்டக்கூடிய விதத்தில் பல்வேறு விதமான ஏகத்துவ அழைப்பு பணியை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. அதில் ஒரு பகுதியாக சூனியத்திற்கு எதிராக சவால் விடுத்து, அந்த சூனியம் என்றாலே ஒன்றுமில்லாத ஒரு சூனியம்தான், சூனியம்னா ஒன்றுமில்லாதது என்று நாம் நிரூபித்தோம். அதற்கு எந்த விதமான ஆற்றலும் இல்லை, சூனியக்காரர்கள் ஒரு காலத்திலும் வெற்றி பெற மாட்டார்கள் என்ற அந்த இறைமறை வசனத்தை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்தில் நிகழ்வுகள் நடந்திருந்தையும், அதை தொடர்ந்து இப்போ வந்து குருடம் பார்க்கிறான், செவிடம் கேட்கிறான், செத்து போன பணமெல்லாம் உசுரோட நடந்து வருது அப்படின்னு சொல்லி மக்களை மடையர்களாக்கக்கூடிய சில போதகர் என்ற போர்வையில் உள்ள பேதகர்களை குறித்து நாம் வந்து தெளிவுபடுத்துவதற்காக அவர்களுடைய உண்மை முகத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவதற்காக ஒரு சவாலை நம்ம விட்டிருக்கின்றோம். இந்த ஒரு கோடி ரூபா சவால், நீங்கள் போஸ்டர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஓடி வருக கோடி பெருக அப்படின்லாம் வந்து போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கோடி ரூபா சவால், ஒரு கோடி ரூபா நாங்கள் உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி இப்போ போஸ்டர்கள் அடித்து பரவலாக வந்து ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள். அது வந்து கிறிஸ்தவ போதகர்கள் தான் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். அது அல்லாமல் இன்னும் வந்து சாமியார்கள் வந்து கரிச்சிப்பை தங்கமாக்குறேன், களிமண்ணை வந்து தங்க உருண்டை ஆக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி சில பேரும், அவன் தர்காக்கள்ல கராமத்து நடக்குது, அற்புதங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி சில பேரும் வந்து அல்வா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் வந்து இந்த அரைகுறை விட்டு இருந்தாலும் பெருவாரியா வந்து இதை ஏமாத்துற பொழப்பு வந்து இப்படி குருடன் பார்க்கறான், செவிடன் கேட்கறான், ஊமை பேசுது, செத்து போன பணமெல்லாம் உசுரோட எழுந்து வருதுன்னு சொல்லி ஏமாற்றக்கூடியவர்கள் இந்த கிறிஸ்தவ போதகர்கள் தான். இவங்களுடைய இந்த உண்மை முகத்தை அம்பலப்படுத்துவதற்காக நாம விட்ட இந்த அறைகூவல்ல அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரெழுச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ நம்ம வந்து அந்த ஃபேஸ்புக்கில் அந்த போஸ்டர்கள் டிசைன் போட்டு போஸ்டர்கள் சில பகுதியில் ஒட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அந்த டிசைன்களே பல்வேறு விதமான மக்களால் வந்து பரப்பப்படுகின்றது. அதில் உள்ள போன் நம்பர்களுக்கு இப்பயே வந்து நல்ல முறையில் என்கொயரிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. கிறிஸ்தவ சகோதரர்கள் இதெல்லாம் உண்மை நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட கிறிஸ்தவ சகோதரர்கள் இப்போ உன் பொய்யா, இதுக்கு என்ன வித்தியா, நான் இந்த மாதிரி வந்துக்கிட்டு பைபிளில் கர்த்தரால் அற்புதம் செய்ய முடியும், இந்த மாதிரி வந்து விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களாவனு இந்த மாதிரி வசனங்கள் இருக்கேன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. நம்ம சகோதரர்கள் விளக்கம் கொடுக்க, அதே மாதிரி அற்புத பெருவிழாக்கள் நடப்பது என்னன்னு சொல்லி நம்ம போட்டோமே அந்த டிவிடிக்கள், இதன் மூலமா வந்து தாவாக்கள் நடந்து கொண்டிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு சவாலின் மூலமாக அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ சகோதரர்கள் அலை அலையாக Islam த்தை நோக்கி வர இருக்கின்றார்கள் இன்ஷா அல்லாஹ். இப்ப இது இந்த ஒரு சவாலின் விளைவாக அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒரு பக்கம் என்றாலும் இதுல வந்து பீதியடைந்த கிறிஸ்தவ போதகர்கள் இப்போ வந்து என்னடா செய்யறது என்று சொல்லி விழி பிதுங்கி இருக்கின்றார்கள். இது ஒரு பக்கம். இப்ப என்னடான்னா நம்ம மக்கள் வந்து இந்த வாட்ஸ்அப்ல அனுப்பக்கூடிய அந்த வீடியோக்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இவர்கள் எப்படி எப்படியெல்லாம் ஏமாற்றுகின்றார்கள் அப்படின்றதுக்கு இப்ப சமீபமா ஒரு ரெண்டு மூணு நாள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய வந்து வீடியோக்கள் வருது. அந்த ஏற்கனவே நம்ம அற்புத பெருவிழாக்கள் நடப்பது என்னன்னா, ஒரு தவறுடைய உண்மை முகத்தை தோல் உரித்து காட்டணும். குருடர் பார்க்கிறாரு, செவிடர் கேட்கிறாருன்னு ஒரு ஆளை கூட்டிட்டு போய் ஒரு ஊமையை எழுத்தி விட்டு இவரை வந்து பேச வச்சு காட்டுங்கன்னு கேட்டோம். அந்த போதகர் என்ன செய்யறாருன்னா, அவர் வந்து ஒரு அர்த்த ரகசியத்தை பத்தி சொல்றாரு. அந்த வீடியோ வந்து இப்ப ரொம்ப ஃபேமஸா ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கெல்லாம் ஒரு அர்த்த ரகசியம் சொல்லவா, யாருக்கெல்லாம் தெரியணும் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்களா? கேட்டவனுமே எல்லாரும் சிரிக்கிறீங்க. அந்த வீடியோ எல்லாரும் பாத்துருக்கீங்க. உங்களுக்கு அர்த்த ரகசியம் சொல்லி தரவா, இந்த ஊர்ல தான் இந்த அர்த்த ரகசியத்தை முதல்ல அவுத்து விட்டாங்க அப்படின்றாரு. என்னடா அர்த்த ரகசியம் அப்படின்னா, யாருமே இல்லாத ரூமுக்குள்ள போய் தனியா உட்காந்துக்கிட்டு அவர் தலையை நம்ம தலையை நம்மளே பிடிச்சிக்கிட்டு ஈன்னுக்கிட்டு ஆஞ்சுக்கிட்டு உன்னுடைய தலையை வந்து இது பண்ணி எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி அரை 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 நம்ம நம்ம உளர்றாரு, உளறிக்கிட்டு ஓடுறாரு.
ஆமா இல்லையா? ஒருவேளை நீ அபிஷேகமா படாத மாதிரி இருந்து நான் என்ன தெரியுமா பண்ணு, இன்னொரு சீக்கிரம் சொல்லி தரட்டா? எத்தனை பேருக்கு அடுத்த ரகசியம் வேணும்னு ஆசைப்படுறீங்க? நிறைய ஊழியக்காரங்க தலைவர் ரகசியம் சொல்லி தர மாட்டாங்க. எனக்கு என்ன தெரியுமா ஆசை, நம்ம மீட்டிங் வந்த எல்லா பிள்ளைங்களும் போய் கலக்கணும், கலக்கணும். சொல்லட்டா? ஒருவேளை எல்லா நேரமும் நம்ம அபிஷேகம் பெற்றது போல் நம்மளுக்கு இருக்காது. புரியுதா நான் சொல்றது? அந்த நேரம் என்ன தெரியுமா பண்ணணும்? கண்ணாடிக்கு முன்னாடி போ, வெக்கப்படாத, வெக்கப்படாத. புரியுதா நான் சொல்றது? யாரும் உன்னை பார்க்க விடாத. கண்ணாடி வேற ரூம்ல இருந்தா கூட அவங்கள துரத்திட்டு ரூமை போட்டிக்கோ. கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு என்ன தெரியுமா பண்ணு? கண்ணாடிக்கு முன்னாடி அப்படியே பாரு. உன்னை உனக்கு என்ன சுகமான மூஞ்சி தான் தெரியும். ஒருவேளை அந்த நேரத்துல கொஞ்ச நேரத்தை சிரிக்க ட்ரை பண்ணு. ஒருவேளை சிரிப்பு வரலன்னா கூட ஒரு வெறுப்போட இல்ல ஒரு வெறியோட தலையில கையை வச்சு என் தலையை அவர் என்னை நாள் அபி தலையில கையை வச்சு எதை பார்க்க தேவை? அந்த கண்ணாடிக்கு முன்னாடி உன் முகத்தை பார்த்து அந்த சர்வ வல்லவரை நினைச்சு என் தலையை அவர் என்னை நாள் அபிஷேகித்து என் பாத்திரத்தை அவர் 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 நிரம்பி வழிய செய்வார்.
எத்தனை பேருக்கு அந்த ரகசியம் பிடிச்சது? இது மாதிரி ரகசியம் நான் நினைக்கிறேன் புதிய முத்தூர்ல தான் ரிலீஸ் பண்ணிருக்கிறேன் போல. ரொம்ப கொடுத்து வச்ச பிள்ளைங்க, நீங்க கைத்தட்டி வாங்கிக்கோங்க பாப்போம்.
யாரு பெத்த பிள்ளையோ நாய் கடிச்சு வச்சிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இந்த வீடியோவை போட்டு மக்கள் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து அந்த அற்புத பெருவிழாக்கள் நடப்பது என்னலே நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு குருடனை வந்து சரியாக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை கூட்டிட்டு வருவாங்க. அவன் நல்லா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அவனையே திருப்பி குருடன் ஆக்குவாங்க. நல்லா இருக்கிறவனை குருடனாக்கி திருப்பி கண்ணு கொடுக்குறாங்களாம். அந்த உலகத்திலே எங்கேயும் இல்லாத விதத்துல அந்த குருடன் யாரை இவங்க குருடனா கூட்டிட்டு வர்றாங்களோ அவன் என்ன செஞ்சிருக்காங்கன்னா பவர் கிளாஸ் போட்டிருக்காங்க. குருடன் பவர் கிளாஸ் போட்டு உலகத்துல எங்கேயா பார்த்துருக்கோமா? இவங்க கூட்டிட்டு வர்ற குருடன் பவர் கிளாஸ் போடுறான். பவர் கிளாஸ் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கண்ணு தெரியுற மாதிரி இவங்க வைக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் இப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இன்னைக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. இது என்ன அப்படின்னா ஏஞ்சல் TV ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏஞ்சல் TV, அதுல வந்து இந்த சாது செல்வராஜ் தான் ஒரு பெரிய தாடி வச்சு ஒருத்தவர் வந்துக்கிட்டு அவர்கிட்ட ஒரு அம்மா பேட்டி எடுக்கிறாங்க. நம்ம டிவியினுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் ரொம்ப பளிச்சுன்னு வருதே, அதுக்கு காரணம் என்ன? Good question. இந்த கொஸ்டின் என்கிட்ட நீங்க கேட்டிருக்கீங்க. இதனுடைய மகிமையை நானே சொல்லக்கூடாது பாத்தீங்களா, இப்ப நீங்க கேட்டுட்டீங்க, இப்ப நான் சொல்றேன் அப்படின்ட்டு அவங்க வந்து அதனுடைய மகிமையை விளக்குறாரு. ஏஞ்சல் டிவியினுடைய வீடியோலாம் இவ்வளவு பளிச்சுன்னு வர காரணம் என்ன தெரியுமா? என்னன்னா இவர்களிடத்துல உள்ள ஒரு மிகப்பெரிய ஆற்றல் என்னன்னா சிரிக்காம காமெடி பண்ணுவாங்க. சிரிப்பே வராதுங்க. தான் சொல்றது பொய் தான் தெரியும். இதை உலகத்துல எவன்டா நம்ப போறான் அப்படின்னு இருந்தா கூட அதை ரொம்ப உருக்கமா அப்படியே எல்லாரும் நம்புற மாதிரி பேசுவாங்க.
பல மக்களும் அதை கூறுகிறார்கள்.
சரி, நானே சொல்லக்கூடாதுல்ல.
ஆமா, ரொம்ப பேர் அதை சொல்றாங்க, நல்ல நிகழ்ச்சிகள் தராதரமாக அந்த தொழில்நுட்ப இதா இருக்குன்னு.
ம். ம்.
அப்படி ஒரு எண்ணம் எப்படி உங்களுக்கு உருவானது?
நல்ல அருமையான ஒரு கேள்வியை கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு நாள் நான் பிரார்த்தனையில இருக்கும் பொழுது அதிகாலை மூன்று மணிக்கு என் ஆன்மா பரலோகத்துக்குள் எடுத்து செல்லப்பட்டது.
ம்.
அங்க ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம், அந்த கான்ஃபரன்ஸ் அறையில பிதாவாகிய தேவன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அவரை பார்க்க முடியல, பார்க்க முடியாத வேதம் சொல்கிறது இல்லையா?
ஆமா.
ஒரு மேகம் போன்ற ஒரு உருவம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அவருக்கு பக்கத்துல இயேசு சாமி அமர்ந்து கொண்டிருந்தார்.
ம்.
இயேசு சாமி இருந்ததுனால இவர் பிதாவாகிய தேவன் என்று நான் அறிந்து கொண்டேன்.
ம்.
நான் தூரத்தில் நின்றேன். பிதாவாகிய தேவன் முன்னால வர நடுங்கம். அப்போ அந்த மேகத்தில் ஒரு கை வழியே வந்து இப்படி வா, முன்னால வான்னு அழைத்தார்.
ம்.
நான் நடுங்கிக் கொண்டே வந்து நின்றேன்.
டேபிள் மேல இந்த TV ஸ்டேஷனுக்கு அனுப்பக்கூடிய பீட்டா கேசட் ஒன்று இருந்தது.
ம்ஹும்.
அதை இப்படி எடுத்து இப்படி இப்படி பார்த்து கொண்டிருந்தார். பார்த்துட்டு இயேசுவாமி கிட்ட அந்த கேசட்டை கொடுத்தார். இயேசுவாமி அதை வாங்கி என்னை நோக்கி பார்த்து, நீ தயாரிக்கும் நிகழ்ச்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது, தரம் உயர்வாக இருக்குது. ஆனால் இன்று முதல் ஒரு காரியத்தை மனதில் வைத்துக்கொள், உன் மூலமாக இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி உலகம் எங்கும் இனி போக போகிறது.
ம்ஹும்.
நான் வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். எல்லா இன மக்களும் உன் நிகழ்ச்சியை பார்க்க போகிறபடினால அது தரம் ஒண்ணு ஹாலிவுட்க்கு மேல இருக்கணும் அல்லது அதுக்கு நிகராக இருக்கணும், தரம் குறையவே குறையக்கூடாது, இதை மனதில் வைத்துக்கொள் என்று சொன்னார்.
ம்ஹும்.
அந்த அனுபவத்துக்கு பிறகு நானே தனிப்பட்ட முறையில எல்லா நிகழ்ச்சியிலையும் கண்ணை வைத்து அது தரம் குறையாதபடிக்கு உயர்தரமாக இருக்க வேண்டும் என்று கவனித்து வருகிறேன்.
ம்.
இன்றைக்கு நீங்க சொன்னபடிதான் உலகத்தில் உள்ள அநேகர் சொல்றாங்க. அவர் சொன்னதுக்கு அந்த தேவ கட்டளை தான் காரணம்.
உண்மையிலே வந்து இவர்களுக்கு உலகமா நடிகர்கள் பட்டம் ஒவ்வொரு கிறிஸ்தவ போதகர்களுக்கும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. இது எப்படி வந்து இந்த மாதிரி பளிச்சுன்னு வருது தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருடம் நான் வந்து ஜெபத்தில் இருக்கும் பொழுது நேரா வந்து நான் வந்து சொர்க்கலோகத்துக்கு போயிட்டேன். அப்படியா பாஸ்டர், ஓகே அப்படின்னு அவங்க உலகத்துல எவனா நம்புவானா இத? இதுதான் இவர்களுடைய இவர்களுடைய பிரச்சாரத்தினுடைய விஷயம் எல்லாமே. இப்படி பொய்களையும் புழுகு மூட்டைகளையும் கட்டுக்கடங்காத புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டு குருடம் பார்க்கிறான், சிவனம் செத்து போன போன உசுரோட வந்துச்சு உலகத்துல எவனா நம்புவானா? செத்து போன பணத்தை வந்து இவன் உயிர் பிச்சான்னு ஒருத்தவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. ஆ சொல்லுங்க, நீங்க என்னைக்கு செத்து போனீங்கன்னு கேட்கிறாங்க. அவன் சொல்றான், நான் இத்தனாம் தேதி செத்து போயிட்டேன். அட்டப்பா என்னடா இது? ஆமா இத்தனாம் தேதி செத்து போயிட்டு இப்பதான் நான் முழிச்சு வந்திருக்கேன், உசுரோட வந்திருக்கேன்றான். அப்படியா? ஏசு அறிவு அது புரிஞ்சுட்டாரா? ஆமா புரிஞ்சுட்டாரு. இப்படி வந்து செத்து போன பணம் பேசி உலகத்துல எங்கேயா பாத்துருக்கோமா? இவன் விஷயத்துல நடக்குது. இவங்களுடைய TV ப்ரோக்ராம் நடக்குதுன்னா எவனா ஒருத்தவனை கூட்டிட்டு வந்து நான் தான் அப்துல் காதரு, நான் வந்து ஊழியம் பண்றேன், என் பேர் அனிஃபா, நான் வந்து இப்படி இருந்தேன், கோமால படுத்து கிடந்தேன். கோமால படுத்து கிடக்கிறப்ப நடந்த செய்தியெல்லாம் கோமால இருந்தவர் சொல்றாரு. கோமால நான் இருக்கிறப்ப யார் யாரெல்லாம் என்னென்ன எப்படி எப்படிலாம் பேசுனாங்க தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சா உனக்கு பேர் கோமா இல்லடா, அது எப்படி கோமாவாகும் அப்படின்னு கேட்க கூட நாதி இல்லாம அதுக்கு உட்கார்ந்துகிட்டு பரவாயில்ல இப்படியுமா இப்படியுமா. அதுக்குதான் சொன்ன ஒரு உதாரணம். இவங்க எந்த அளவுக்கு கூறுகட்டத்தனமாக இருக்கின்றார்கள் என்றால், ஒரு ஊமன் ஒருத்தவனை கூட்டிட்டு வந்து நான் ஒரு ஊமையாக இருக்கிறேன், ஏசப்பா எனக்கு வந்து அருள் புரிய வேண்டும் என்று ஊமை சொன்னதாக சொன்னா கூட நம்புவேன். டே ஊமை எப்படா பேசுன்னு கேட்க மாட்டாங்க. ஊமை பாத்தீங்களா, ஊமையே சொல்லுது பாத்தீங்களா, நான் ஒரு ஊமைன்னு, நான் ஒரு ஊமை என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி ஊமையே சொல்லுதுன்னு சொன்னா கூட இவங்க நம்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய மூளைக்கு மூடி போடப்பட்டு விவரம் தெரியலங்க, சிந்திக்க மறுக்கின்றார்கள். கண்கூடா பார்க்கிறோமா இல்லையா? இப்படி வந்து பீட்டா கேசட்டை இயேசு கொண்டு வந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் உடனே அது மேற்கொண்டு கேட்கிறாங்க, இந்த மாதிரி வந்துகிட்டு தேவதூதரிடத்தெல்லாம் நீங்க பேசுறதா சொல்றீங்களே, நம்புற மாதிரி இல்லையே, எப்படி? பல பேர் நம்ப மறுக்கின்றார்கள். அதனாலதான் என் TV க்கு பேரே ஏஞ்சல் TV ன்னு வச்சிருக்கேன். அவங்க விளக்கத்தை பாருங்க, அது தேவதூதர்கள் தான் இங்கிலீஷ்ல ஏஞ்சல்னு சொல்றாங்களாம். இப்படி சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா விட்டு அடிக்கக்கூடிய அந்த புழுகு மூட்டைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். எப்படி நீங்க கிறிஸ்தவத்துக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டா, திடீர்னு நான் தூங்கிட்டு இருந்தேன், திடீரென்று ஒரு வெளிச்சம் அப்படின்னு. வெளிச்சம் என்ன, எவன் லைட் லைட்டை போட்டானா எவனாவது அப்படின்னா, இல்ல இல்ல இயேசு வந்தாரு, என்கிட்ட வந்து நீ கிறிஸ்தவத்துக்கு மாறிடான்னு சொன்னாரு. உடனே அன்னையிலிருந்து நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், மாறிட்டேன். அந்த வெளிச்சம் ஏன் உங்களுக்கு மட்டும் அடிக்குது, எங்களுக்கு ஏன் அடிக்க மாட்டேனுது? எவனா ஒருத்தன் டியூப் லைட்டை போட்டாலோ விடிபல்பை போட்டு விட்டாலோ நீ ஏன் அதை போய் இயேசுநாதர் நினைக்கிற? இப்படி நினைக்கிறதுனால தானே இந்த பிரச்சனை. இதே இது வந்து என்னன்னு கேட்டா, இயேசு வந்தாரு என்கிட்ட பேசினாரு, நீ பொய் புழுவுறிய. இதே மாதிரி வந்து அடுத்த இன்னொருத்தவன் சொன்னாலும் நீ நம்புவியா? நான் நேற்று தூங்கிட்டு இருந்தேன், திடீரென்று ஒரு வெளிச்சம். என்னடா வெளிச்சம்? இயேசு என் முன்னாடி வந்தாரு, என்ன சொன்னாரு? என்னை வணங்காதன்னு சொன்னாரு. பைபிள்ல உள்ள மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிச்சு காட்டி சொன்னாரு, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அவன் அழைக்கின்றானோ அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு சொன்னாரு. என்னுடைய பிதாவின் சித்தத்தின்படி நடப்பவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க கடவன் என்று சொன்னாரு. அப்படின்னு சொன்னா நீ ஒத்துக்குருவியா? ஆதாரம் கேட்பியா இல்லையா? ஏன்னா இயேசு வந்து ஒண்ணு என்னை வணங்கக்கூடாதுன்னு எப்படி சொன்னாரு? பிதா மட்டும்தான் வணங்குன்னு எங்க சொன்னாரு? உன் கனவுல வந்து சொன்னாரான்னு கேட்டா, ஆமா என் கனவுல வந்து சொன்னாரு, பைபிள்ல உள்ள வசனத்தை வாசிச்சு சொன்னாரு. மெய்யான தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவரிடத்திலே உன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூறுவாயாக என்று என்னுடைய கனவுல வந்து சொன்னார். எவனா நம்புவானா? அப்ப மட்டும் ஆதாரம் கேட்பான், அது எப்படி இயேசு தன்னை வணங்கக்கூடாதுன்னு சொன்னார்? அப்ப வணங்க சொல்லி எப்படா சொன்னாரு? அதெல்லாம் பைபிள் வசனத்துக்கு எதிராக இருக்கு இல்லையா? இப்ப சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பைபிள் வசனத்துக்கு எதிராக இல்லையா? அப்புறம் எப்படி நீ அதை மட்டும் நம்புற? அப்ப இது பொய்ன்னு தெரியுதா இல்லையா? அப்ப இவர்களுடைய இந்த விஷயம் எல்லாமே பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஒரு மூணு மாசம் ஒரு தடவை இந்த மாதிரி பொய் புழு மூட்டைகளை அவிழ்த்து விடுறாங்களா இல்லையா? திடீர்னு பார்த்தா மாதா சிலை கண்ணு திறந்துருச்சு, திடீர்னு ஒரு கூட்டம் அங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு வந்து மாதா சிலை வந்து இயேசுவினுடைய கண்ணில இருந்து ரத்த கண்ணீர் வடியுது, அங்கிட்டு ஒரு கூட்டம் இயேசுவ சிலுவையில அரைஞ்ச இடத்துல இருந்து ரத்தம் வடியுது, இப்படி சொல்றாங்களா இல்லையாங்க? மூணு மாசம் ஒரு தடவை நீங்க பாத்தீங்கன்னா இப்படி எதையா கிளப்பி விட்டுட்டு அதுல மக்களை திரட்டுறது, இதுதானே இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. இயேசுவ கடவுள்னு சொல்றீங்க, அவருடைய கண்ணுல இருந்து இரத்த கண்ணீர் வடிஞ்சிச்சுன்னா அப்ப கடவுள் அழுகுறாரா? அப்ப கடவுளை தூக்கி ஏத்த நடந்த சிலுவையில ஏத்த நடத்துல கடவுள் வந்து ரத்தத்தை சிந்துகின்றார் என்றால் அப்படி செத்து போனவர் கடவுளா? இப்படி நீங்க சிந்திக்க மாட்டீர்களா? அப்ப சிந்தனை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை பார்க்குதுன்னு பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இந்த மும்பையில கூட சொல்லி காமிச்சோமா இல்லையா? இயேசுவினுடைய சிலுவையிலிருந்து அந்த சிலையிலிருந்து புனித நீர் வடியுதுன்ட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருடம் மார்ச் மாசம் மும்பையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசய சம்பவம்னு ஒரு செய்தியை பரப்பி விட்டாங்க. இதே மாதிரிதான் என்ன நடந்துச்சு, ஒரு தேவாலயத்துல இயேசுவினுடைய சிலை ஒன்று இருக்கின்றது. அந்த சிலையினுடைய காலில் இருந்து சிலுவையில அரைஞ்ச மாதிரி காட்டுவாங்களா இல்லையா, அந்த ரெண்டு காலை வச்சு சேர்த்து அடிச்ச மாதிரி இருக்கும்ல, அந்த காலில் இருந்து ஒரு தண்ணீர் சுரந்து வடியுது அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்டா மக்கள் எல்லாம் வந்து அந்த மும்பையில உள்ள தேவாலயத்துல குவிய ஆரம்பிக்கின்றார்கள். எல்லாம் அந்த வடியக்கூடிய அந்த தண்ணீரை வந்து கையில பிடிச்சு குடிக்கிறது என்ன, மேல தெளிக்கிறது என்ன, கூட்டம் இருக்க இருக்க கூடிக்கிட்டு போகுது. அப்போ வந்து என்னடா இது, ஒரு சிலையிலிருந்து ஒரு தண்ணி வடியுதுன்னா அது மிகப்பெரிய அற்புதமாச்சே, இது எப்படி இந்த அற்புதம் நிகழ்ந்துச்சு, இது உண்மையிலேயே அற்புதம் தானா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா, சனல் எடமருகு அப்படின்ற ஒரு நபர் என்ன பண்றாரு, இதை நம்ம ஆய்வு பண்ணணும். இது என்னன்னா பிபிசியில வர வந்த ஆதாரபூர்வமான செய்தி, நம்ம உணர்வு இதழில் கூட இந்த செய்தியை வெளியிட்டு இருந்தோம். பிபிசிக்கு வந்து இவர் இந்த இன்வெஸ்டிகேஷனை சொல்றாரு. அப்போ வந்து போய் ஆய்வு பண்றாரு. ஒரு ஒரு மணி நேரம் இவரே ஸ்பாட்ல இறங்கி ஆய்வு பண்ணா ஒரு சிலை வந்து அந்த இயேசுவினுடைய சிலை வந்து ஒரு செவரில் இருக்கின்றது. இந்த இந்த மாதிரியான ஒரு கட்டடம். அந்த கட்டடத்துக்கு மேல ஒரு கக்கூஸ் இருந்திருக்கு. ட்ரைனேஜ் அடைச்சு தண்ணி கட்டி இருந்திருக்கு. அந்த கட்டின அந்த ட்ரைனேஜ் வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே லீக் ஆகி அந்த சிலையில இறங்கியிருக்கு. சிலையில இறங்கி அந்த சிலை வழியா வடிய ஆரம்பிச்ச ட்ரைனேஜ் வாட்டரை பிடிச்சிக்கிட்டு குடிச்சுக்கிட்டு தலையில தெளிச்சுக்கிட்டு, இது வந்து புனித நீர், இதை நீங்க வந்து குடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து புற்றுநோய் உட்பட எல்லா நோயும் போயிருன்னு பரப்பி விட்டாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரியாக பொய்களை புழுகி இப்படி நீங்க வந்து மதத்துக்கு ஆள் பிடிக்கணுமா? இதுதான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. இந்த மாதிரியாக இவ்வளவு கேவலத்தனமான வேலைகளை பார்த்து என்னன்னு கேட்டா, இந்த சாது செல்வராஜ் சொன்னோமே ஏஞ்சல் TV குற்றச்சாட்டு வந்துச்சா இல்லையாங்க? என்ன குற்றச்சாட்டு? பாலியல் குற்றச்சாட்டு. பொம்பளைங்களை ஃபுல்லா வந்து விபச்சாரம் செய்வதற்கு நிர்பந்திக்கிறாரு, மிரட்டுறாரு, விபச்சாரம் செய்ய வைக்கிறாரு, இவர் பல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு என்று சொல்லி இந்த ஏஞ்சல் டிவியினுடைய போதகர்கள் மேல குற்றச்சாட்டு வந்துச்சா இல்லையா? எப்படி வந்து இவர்கள் வந்து அந்த பெண்களை வந்து வழிகெடுக்கிறாங்க, எப்படி வந்து அவங்கள வளைச்சு போடுறாங்கன்னா, ஜெபம் செய்ய வரக்கூடியவர்கள்ட்ட பைபிள் எடுத்து வாசிக்க சொல்றது. பைபிள்ல உன்னத பாட்டு வாசி, உன்னத பாட்டுல உள்ள அந்த கேவலமான வசனங்கள் இருக்கே அதை எடுத்து வாசிக்க சொல்லி அதை வந்து படிக்க வச்சு இதை வந்து நான் இப்ப டைரக்டா பிராக்டிகலா உனக்கு செஞ்சு காட்டவான்னு ஆரம்பிச்சிருது. இதுதான் இவங்க பண்ற வேலை. இப்படிப்பட்ட கேவலத்தனங்களை வைத்துக் கொண்டு, இப்படிப்பட்ட மோசமான விஷயங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அப்பாவி கிறிஸ்தவ சகோதரர்கள் விளங்க வேண்டும். அவர்கள் இப்படிப்பட்ட உண்மைகளை விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு கோடி ரூபாய் சவால் விட்டிருக்கின்றோம். இப்ப என்னன்னா, உங்களுக்கு கண்ணு குருடாக்குற குருடர்களை பார்க்க வைக்கிறேன், செவிடர்களை கேட்க வைக்கிறேன், ஊமைகளை பேச வைக்கிறேன், செத்த பணம் எல்லாம் நடக்குது என்று இவர்கள் சொல்வார்களே. ஆனால் இப்ப வந்து நம்ம அவங்களை கூப்பிடுறோம், வாங்க செஞ்சு காட்டுங்கன்னு. யாரா வருவாங்களா? வரமாட்டாங்க. இந்த செய்தியை சரியான முறையில் கிறிஸ்தவ சகோதரர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து சத்திய மார்க்கத்தை அவர்கள் விளங்கிக் கொள்ள ஏதுவாக நாம் வந்து இன்னும் நம்முடைய பணியை வீரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹ்.